நமஸ்காரம். ஏதோ சொல்லிவிட்டேன், அந்த நிமிடத்தில் சொல்ல வேணும்னு தோணித்து சொல்லியிருக்க வேண்டாம் தான், ஆனால் சொல்லிவிட்டேன். இப்படி யாரேனும் நம்மிடம் சொல்லும்போது நமக்கும் உடனே சட்டென்று ஒரு இரக்கம் வரும். சரி, ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டாராம், அதை பொருட்படுத்த வேண்டாம், விட்டுவிடலாம், இந்த எண்ணம் வரும். ஒரு சிலருக்கு கோபம் வரும், அது எப்படி சொல்லலாம் என்று. பலரும் சரி அவர்தான் கோபத்தில் சொன்னேன்னு சொல்லுகிறாரே, தெரியாமல் சொன்னேன்னு சொல்லிவிட்டார், அதை பெரிதுபடுத்திக் கொண்டிருந்தால் அது நன்றாக இராது, ஆகவே விட்டுவிடுங்கள். இதுதான் பொதுவாக எல்லாரும் முடிவெடுப்பார்கள். இது குடும்பத்திலும் சரி, வெளியிடத்திலும் சரி. ஆனால் இந்த இடத்தில் ஒரு விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். இதை ஒருத்தர் ஒரு முறை சொல்லட்டும், ரெண்டு முறைகள் சொல்லட்டும், மூன்று முறை சொல்லட்டும், ஆனால் அதையே அவர் சொல்லுவதை வழக்கமாக கொண்டு திரும்ப திரும்ப வெடுக்கென்று எதையாவது சொல்லிவிட்டு, தான் நினைத்ததையே சொல்லிவிட்டு, ஒவ்வொரு முறையும் சரி அதை விடுங்கள், நான் ஏதோ சொல்லிவிட்டேன், நான் இந்த காலத்துக்கு பொருந்தவே மாட்டேன், நீங்கள் நினைத்ததே சரியாக இருக்கட்டும், இப்படி திரும்பி திரும்பி சொல்லிக் கொண்டிருந்தால் அவர் தன் எண்ணத்தையே மாற்றிக்கொள்ளவில்லைன்னு பொருள். அவர் ஏதோ ஒன்றை விடாப்பிடியாக பிடித்து நினைத்துக் கொண்டிருக்கிறார். அது எவ்வப்போதெல்லாம் அவருக்கு நினைவுக்கு வருகிறதோ, எவ்வப்போது சந்தர்ப்பம் வருமோ அப்போதெல்லாம் அதே விஷயத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒன்றே ஒன்று, அதற்காக சண்டை போட மாட்டார். அது செய்தால் கூட சரின்னு ஒத்துக்கொள்ளலாம். அப்படி சொல்லிவிட்டு அது என்ன இப்படி சொல்லிவிட்டேரேன்னு பக்கத்தில் இருப்பவர்கள் கேட்டால், சரி ஏதோ சொல்லிவிட்டேன், தெரியாமல் சொல்லிவிட்டேன். இந்த இடத்தில் தான் ஜாகிரதை தேவை. ஒவ்வொரு முறையும் சரி அவர் ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டார் நம்ம போய்கொண்டே இருந்தால் அவர் தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவே மாட்டார். சரி அவர் மாற்றிக்கொள்ளாவிட்டால் போகட்டுமே, எனக்கு என்ன போச்சு என்று சொல்லலாம். நாள் படையில் என்னாகும், அவர் இப்படியே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தால் அவருக்கும் மதிப்பு இருக்காது.
ஓ, இவர் தன் வார்த்தையை மதிப்பதில்லை, எத்தனை முறை சொல்லிவிட்டு தப்பாக சொல்லிவிட்டேன், தெரியாமல் சொல்லிவிட்டேன், it is my mistake அப்படின்னு முடிக்க பார்த்தால் அது ஒரு முறை சொல்லலாம், ரெண்டு முறை சொல்லலாம். அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அந்த மிஸ்டேக்கை பண்ணுவதற்கு அவருக்கு விருப்பம்னு பொருள். அந்த மிஸ்டேக்கை தெரிந்தே செய்கிறார், தெரியாமல் செய்யவில்லை. ஆனால் அவர் தெரியாமல் செய்கிறேன்னு சொல்லுகிறார். இதனால் யாருக்கு லாபம் இல்லை, யாருக்கு நஷ்டம் இல்லை. ஆனால் அந்த சொல்லிக் கொண்டிருப்பவருக்கு கிரெடிபிலிட்டி போய்விடும். அப்படி எனில் மதிப்பு குறையும், அவர் வார்த்தையை அப்புறம் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை அவருக்கும் தன் வார்த்தை எடுபட வேண்டும்ங்கிற விருப்பம் இல்லையோ என்னவோ, அதனால் தான் இப்படியே பேசலாமாக இருக்கும். சரி, அது அவர் பாடு, நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? அவர் இப்படி வழக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். சரி, சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும்னு விட்டுவிடலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அவர் ஏதானும் பொறுப்பான பதவியில் இருக்கிறார்னு வைத்துக் கொள்வோம். அப்போது அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது சரிவர நடக்காது. ஏன்? இவர் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் எதை திட்டமிட்டாலும் எதை செயல்படுத்த வேண்டும் என்றாலும் அது எங்கோ ஒரு இடத்தில் போய் தடுக்கிட்டு நிற்கும், அது நிறைவேறாது. ஏனெனில் அவருக்கு அதை நிறைவேற்றுவதில் விருப்பம் இருக்காது. தான் ஏதோ ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டிருப்பார். நாம் போடும் செயல் திட்டமும் செயலாக்கப்படாது. சரி, ஏன் செய்யவில்லைன்னு கேட்கும்போது சட்டென்று ஏதோ சொல்லிவிட்டு, ஓ தெரியாமல் சொல்லிவிட்டேன்னு கூறிவிடுவார். அதனால் அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறார்? இப்படி பேசிக் கொண்டிருப்பதனாலே அந்த பொறுப்புக்கு ஒன்றும் குந்தகம் வரையாது இல்லையா, சரியாகத்தான் நடக்கும் என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது, யாரெல்லாம் அவரிடத்தில் வேலை செய்கிறார்களோ அவர்கள் இவர் இப்படியே தான் சொல்லிக் கொண்டிருப்பார்னு இனி எதை சொன்னதையுமே கேட்க மாட்டார்கள். இது என்ன ஆகிவிடும்? நீர் தான் ஏதோ சொல்லிவிட்டேன் விட்டு விடுங்கள்னு சொல்லிவிட்டீர் அல்லவா, இனிமேல் நீங்கள் சொல்லும் எல்லாவற்றையுமே இப்படி விட்டு விடுகிறோம்னு முடிந்துவிடும்.
நாம் என்ன எதிர்பார்ப்போம்? நாம் இதை சொன்னதை மட்டும் மறந்துவிடு, நான் மீதம் சொன்னதெல்லாம் நினைவில் கொள், அதெல்லாத்தையும் மதிக்க வேணும்னு நினைப்போம். அப்படி செலக்டிவாக மதிப்பெல்லாம் கிடைக்காது. நான் என்னென்ன பேசுகிறேன்னு உலகம் பார்க்கும், மொத்தமாகத்தான் எடை போடும். இந்த விஷயத்தில் நான் சொன்னதை மட்டும் விட்டு விடுங்கள்னு சொன்னால் அது நன்றாகத்தான் இருக்கும். ஆனா அப்படியெல்லாம் மதிப்பு கிடைக்காது. கிடைத்தால் மொத்தமாக கிடைக்கும். அவர் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் மற்ற பேர் அவர் சொல்லுவதை கணிசிக்கவே மாட்டார்கள். உதாசீனப்படுத்தி விட்டு சரி அவர் எப்படியும் இப்படிதான் பேச போறார்னு மேலே சென்று விடுவார்கள். அப்ப வேலை கெட்டுவிடும். இது நம்ம குடும்பத்திலும் நடக்கும், வேலை பார்க்கும் அலுவலகத்திலும் நடக்கும், எங்கும் இருக்கலாம். நாம் தான் நிதானமாக நடத்த வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.